எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்குது சூரி கிட்ட இஸ் அ ஸ்ட்ராங் மேன் அண்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்ட் ஃபிலிம் அதாவது ஒரு ரூட்டடான ஒரு ஸ்போர்ட்ஸ் பேஸ்ட் ஃபிலிம் அப்படின்னா அவர் வந்து கிங் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வருஷம் முன்னாடியே நம்மளை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு ஸோ அதே மாதிரி ஒரு கதைக்களம் அண்ட் சூரிய இருக்கட்டும் ஜிவி சாராக இருக்கட்டும் அண்ட் டேரக்டர் அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணவர் தான் அவர் இருந்து கற்றுக்கிட்டவர் தான் அண்ட் ப்ரொடியூசரோடு ஒரு ஒரு ஏற்கனவே வந்து ஒர்க் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு வந்து தோணும் ஸோ இந்த குடும்பத்துக்காக ஒர்க் பண்ணது அவருக்கு வந்து அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்கும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவார் எங்களோட கிரியேட்டிவ் ப்ரொட்யூசர் வெற்றிமாறன் சார் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேசாரு எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலாக வந்து நான் இங்கே வந்ததுக்கு தான் இந்த படத்துக்கு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு என் பேர் இருக்கிறது எனக்கு தெரியும் நான் இந்த படத்தில் இன்வால்வ்டு கிரியேட்டிவான்னு எனக்கு தெரியும் க்ரியேட்டிவ் ப்ரொடியூசருன்ற டைட்டிலோடு இன்வால்வ்ன்றது இப்போ தான் தெரியும் எனக்கு இங்கே வந்து தான் தெரியும் மதி வந்து இஸ் அ வெரி அ மேன் வித் லாட் ஆஃப் செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்படின்னா எதையுமே வந்து ஈ டசன் டேக் இட் ஃபார் கிராண்டட் அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அவன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை அதனால் இன்ஜினியரிங்க்கு ஜாயின் பண்ணி நாலு வருஷம் காலேஜ் போனான் அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணுன்னப்போ நீ டிகிரி வாங்கினா போகலாம் எத்தனை அரியர்ஸ் இருந்தது அப்போது பத்து தான் ஓகே மொத்தமாக பத்து அரியர்ஸ் இருந்தது சரி நான் முடித்தா போகலாமா அப்படின்னு கேட்டப்போ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த அதே அந் அந்த வித் இன் த ஃபோர்த் இயர் அந்த எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணிவிட்டு இப்போ நான் சினிமாவுக்கு போகிறேன் ஓகே சரி அப்போ ஹீ கூட கம் ஆஸ்ட் மீ டு ஒர்க் வித் அப்போ என்கூட வேலை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கலாம் அவர் ஆனால் அப்படி சொல்லலை ஒரு படம் வெளியே போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ஆனால் ஒரு ஷார்ட் ஃபில்ம் எடுத்திருக்கேன் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நல்லா எடுத்திருந்தேன்னு உங்களுக்கு ஃபீல் பண்ணால் என்னை நீங்கள் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அந்த ஃபிலிம் வந்து அந்த ஷார்ட் ஃபில்ம் அது பொல்லாதவன் முடிச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைம்னு நினைக்கிறேன் ஜிவி ஸ்டுடியோவில் தான் நானும் ஜிவியும் தான் பார்த்தோம் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தது நல்லா இருந்தது அதில் ஆண்ட்ரூ நடிச்சிருந்தார் ஆண்ட்ரூ நான் எல்லாம் ஒன்றா வாக் பண்ணியிருக்கோம் அவர் நடிச்சிருந்தார் பிடிச்சிருந்தது அப்போ நான் சொன்னேன் சரி எனக்கு பிடிச்சிருக்குப்பா நீ வந்து வாக் பண்ண அப்படின்னா அதுக்கப்புறம் ஹீ வாக் வித் மீன் ஆடுகளம் ஆடுகளமில் வந்து எப்படி விக்ரம் சுகுமாரன் வந்து ஸ்கிரிப்டு டைலாக் ஷூட்டு அண்ட் டப்பிங்கில் ஒர்க் பண்ணாரோ அது மாதிரி வந்து மதியம் வந்து எடிட்டிங் அண்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைனா அந்த படம் வாட் இட் இஸ் டுடேன்றது அது அது அவங்களோட கான்ட்ரிபியூஷனால் தான் அது இன்றைக்கி என்னவா அது வந்து சேர்ந்ததோ அது வந்து சேர்ந்தது அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பர்சன் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி ஹாப்பண்ட் ஃபார் இம் செல்ஃபியில் நிறைய சேலஞ்சஸ் அதெல்லாம் முடிச்சு அண்ட் த்ரூ அவுட் த ஜேர்னி என்னென்னா எப்போவுமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு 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 டீம் பர்சனாக இருந்து டீம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் வந்து எப்போவுமே தயங்காத ஒரு ஒரு பர்சன் அண்டு எல்லா படமுமே வந்து இந்த நான் பண்ணுற எல்லா படத்துலையுமே வந்து எங்களுக்கு வந்து ஃபைனல்னு வரும்போது வந்து அது வந்து ஒரு அந்த கடைசி நேரத்தில் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு போட்டு காமிச்சு டிஸ்கஸ் பண்ணி இது என்ன ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அது பெரிய டிஸ்கஷன் நடக்கும் ஸோ அந்த அந்த மாதிரி எப்போதுமே கூட ஒர்க் பண்ணி அதே மாதிரி மனசுக்கு படுறத எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் சரின்னா சரி தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பர்சன் ஸோ அப்படி விடுதலையில் வந்து ஹீவாஸ் வித் மீ அண்டு அந்த விடுதலை ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது ஹிவாஸ் ஒர்க்கிங் ஃபார் தட் ஷூட் அதுக்கப்புறமா போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் இருந்தார் ஸோ அந்த நேரத்தில் எல்ரெட் சாருக்கு வந்து மதியோட இன்ட்ரடக்ஷன் மதி ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்க்குறாரு மணியும் எல்ரேட் சாரும் வந்து தேர் வெரி இம்ப்ரெஸ்ட் தேவ் அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன் அண்ட் இப்போ எல்லோரும் சொன்னாங்களே ரொம்ப பேச மாட்டான் பேச பேசமாட்டான்னு அதெல்லாம் நல்லா தான் பேசுவாங்க ஸோ அப்படி ஒரு அது ஒரு இதெல்லாம் என்ன பேசணுமோ எப்போ பேசணுமோ அதெல்லாம் கரெக்டாக பேசுவான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸோ தி வேஹி கேரிசம்ஸ் அல் தி வேஹி இஸ் தாட்ஸ் அது வந்து எல்ரேட் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது அப்போது ஒரு தடவை பேசும்போது சார் நான் நல்ல நல்ல பையனாக இருக்கான் சார் ஏதாவது ஸ்கிரிப்டு அப்படி ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்குது போது அப்போ மதி வாஸ் ஒர்க்கிங் ஃபார் ஹிஸ் ஃபில்ம் அப்போது இந்த ஐடியா எனக்கு சொன்னப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரொம்ப நல்லா இருக்குது பிகாஸ் இந்த மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ளே இங்கேயே இருக்கு அதில் அந்த அந் அந்த இவங்க அந்த அந்த அவர் ஒருத்தர் சொல்கிறார் இல்லையா இப்போ எப்படி நிலத்தில் இருக்கவங்களுக்கு ஜல்லிக்கட்டோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பாய்மரகு படகு போட்டி இப்போ நம்ம இங்கே இருக்கோம் நம்ம மக்களில் ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்படி ஒரு விளையாட்டு இருக்குது இப்படி ஒரு ஸ்போர்ட் இருக்குது அது அவங்க வாழ்க்கையோடு அவ்வளவு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது ஆனால் நமக்கு தெரியலை அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஐ தாட் இட்ஸ் அ வெரி குட் ஐடியா டு எக்ஸ்ப்ளோர் ஃபர்தர் நீ அதை இன்னும் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொன்னேன் ஸோ ஈட அந் அந்த அந்த பேக்ரவுண்டில் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு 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 கான்செப்டாக சொன்னப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன் சார் உங்கள் வேர்ல்டு உங்கள் வேர்ல்டுக்குள்ளே ஒரு கதை இருக்குது சார் கதை சொல்கிறாங்க சார் நீங்கள் கேளுங்க அப்படின்ன அது அதே அந்த விடுதலை கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஏதோ பேசணும்னு நினைக்கிறேன் அந்த அந்த இடத்துல சொன்னேன் அப்புறம் லைன் சொன்ன உடனே அவர் சார் சூப்பராக இருக்கு சார் அங்கேருந்து தென் அதுக்கப்புறம் அவங்க அது அப்படி அந்த ஜேர்னி அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தட் இட் ஹேப்பன்ட் இப்போ இதில் இருக்கிற டீம் கதிர் பற்றி சொல்லணும்னா மற்றவங்களை எனக்கு பர்சனலாக தெரியாது அஃப்கோர்ஸ் ஜிவியை தெரியும் கதிர் பற்றி சொல்லணுன்னா ஒன் ஆஃப் த ஃபியூ சினிமாட்டிராஃபர்ஸ் ஹூ கேன் கான்ட்ரிபியூட் க்ரியேட்டிவ்லி இன் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே வந்து அவரால வந்து க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் நான் நான் வட சென்னை கதையை ரொம்ப வருஷமாக ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எல்லாேருக்கும் சொல்லுவேன் பார்க்குற எல்லாருக்கும் சொல்லுவேன் அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட சொன்னேன் ஏர்லி டேஸில் பொல்லாதவனுக்கு முன்னாடியாக பொல்லாதவனுக்கு அப்புறமா தெரியல ஏதோ ஒரு டைமில் சொன்னேன் அப்போ சொன்னேன் சொன்னப்போ என்கிட்ட சொன்னார் இந்த கதைக்கு இந்த கதையில் சந்திராதான் ஹீரோ அப்படின்னார் சந்திரா மேலே தான் இந்த கதை இருக்குது அப்படின்னாரு அந்த அதாவது சந்திரா மேலே கதை இருக்குன்றத கண்டுபிடிக்கிறதே வந்து ஒரு பெரிய இதுதான் ஸோ அப்போ அப்போ ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ள அவரால் வந்து அவ்வளோ க்ரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் ஒரு ஒரு கோ ரைட்டராகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சினிமாட்டிராஃபர் இருக்கிறது மதிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அண்டு எடிட்டர் ஆர்ட் டைரக்டர் அண்ட் ஆல் அதர் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த விஷயனோட கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஜி ஆஸ் ஆல்வேஸ் ஜிவி வந்து இன்னைக்கு ஹீஸ் இன் திஸ் மியூசிக்கல் ப்ரைம் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ரொம்ப வைப்ரண்ட்டாக எனர்ஜெட்டிக்காக டெலிவர் பண்ணிகிட்ருக்காரு அண்டு அவர்கிட்ட வந்து நீங்கள் முப்பது நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை ஃபுல் படத்துக்கே நீங்கள் அஞ்சு நாள்லேயும் பண்ணுவீங்க அது அது வந்து ஜிவி ஒன் ஆஃப் ஜிவிஸ் வெரி ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இ டசன் டயர் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது நான் முன்னாடியெல்லாம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் பண்ணுவேன் வாட் ஆர் யூ டூயிங் தென் நெக்ஸ்ட் கொஸ்டின் டயர் வேர் ஆர் யூ இங்கே தான் ஆஃபீஸில் தான் இருக்கேன் இஃப் யூஆர் த ஸ்டுடியோ ஐ வில் கம் ஓகே கம் ஐ வில் கம் நைட் ஒர்க் பன்னெண்டரை மணிக்கு போவேன் அதுக்கப்புறம் உட்காந்து ஒர்க் பண்ணுவோம் இன்றைக்கும் அப்படி தான் பட் நான் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அவருக்கு மெசேஜ் அனுப்புறதில்லை அதர்வைஸ் த சேம் எனர்ஜி இஸ் தேர் எப் எந்த நேரத்துலேயும் ஒர்க் பண்ணுறதுக்கு டயர் ஆகாத ஒரு பர்சன் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்றைக்கி வந்து இஸ் ஏபிள் டு க்ரியேட் சச் இம்பேக்ட் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண முடியுது அவரால் அண்ட் ஒரு ஒரு ஸ்டார் ஃபில்ம்னால் அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு ஒரு கண்டென்ட் ஃபில்ம்னா அதுக்கு ஒரு அப்ரோச் வச்சுருக்காரு எல்லாமே நல்லா பண்ணுறாரு அண்ட் இந்த ஃபிலிமுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஜிவியோட மியூசிக்ன்றதுல எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை அண்டு இந்த படத்தை இப்போ அவங்க ரெக்கியில் எடுத்த இந்த ஃபுட்டேஜ் இந்த ஃபுட்டேஜ் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா நானாக இருந்தேன்னா இந்த ஃபுட்டேஜை வெளியே காட்டியிருக்கவே மாட்டேன் ஏன்னா இதை மேட்ச் பண்ணுற மாதிரி நம்ம ஆக்சுவல் ஃபுட்டேஜ் எடுக்கிறதுன்றது வந்து சினிமாவில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இதை வந்து அவங்க வெளியே காட்டுறதே வந்து அவங்க கான்ஃபிடென்ஸ் தான் சொல்லுது இட்ஸ் கண்டபி ஏ வெரி சேலஞ்சிங் டாஸ்க் ஃபார் எவ்ரிபடி டு கிரியேட் திஸ் டு பி பார்ட் ஆஃப் திஸ் பிஹைண்ட் த கேமரா அண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் த கேமரா ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சு மதி வந்து ஐ திங்க் இஸ் டேக்கன் அப் அ வெரி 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 பிக் சேலஞ்ச் பட் என்னென்னா சூரி மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்டும் எல்ரெட் மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரும் இருந்தால் அவர் எல்ரெட் சார் வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து அவருடைய என்ன சொல்றது ப்ரொடியூசராக இருந்தால் அவருக்கு செகண்ட் ஜாப் தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏடி தான் அவர் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் நம்ம ஏதாவது சொன்னா கூட சார் அன்னைக்கு சொல்லும் போது அப்படி சொன்னீங்களே சார் வேணாம் சார் இப்போ இப்படி எடுத்துக்கலாம் சார் ஐயோ சார் அது நல்லா இருந்தே சார் சார் இல்லை சார் ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும் சார் அப்படியா சார் போயிடுவார் போன உடனே ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு மணி அடிப்பார் சார் சார் சொன்னார் சார் அது ஒரு த்ரீ டேஸ் ஆனால் கூட பரவாயில்ல எடுத்துடலான்னு சொன்னார் சார் இல்லை மணி பட்ஜெட்டு இல்லை சார் சார் அதெல்லாம் சார் பார்க்கலாரு சார் இல்லை இப்போ பீட்ரு வரணுமே அதுக்கு பீட்ரு சார் அது பேசிக்கலாம் சார் சார் வந்து அது நல்லா நல்லாயிருக்குன்றாரு சார் இப்போ எப்படி ஆகிடும்னா டேரக்டரை வந்து ப்ரொடியூசர் கன் கன்வின்ஸ் பண்ணுவார் செலவு பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஐயோ செலவாகுமே அப்படி எடுக்கணும் ஸோ அந்த மாதிரி ஒரு பேஷனேட் அபவுட் த ஸ்டோரி டெல்லிங் ப்ராசஸ் அண்ட் அதில் வந்து இன்வால்வ் ஆகி அது டைரக்டர் கூடவே ஒர்க் பண்ணுற ஒரு ப்ரொடியூசர் ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருந்தால் கண்டிப்பாக மதியால பண்ண முடியும்னு நினைக்கிறேன் சூரி வந்து அவ இன்றைக்கி வந்து ஒரு எந்த கைண்ட் ஆஃப் ரோல்ஸும் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ரூரலான ஒரு ரஸ்டிக்கான ஒரு ஒரு ஃபில்மில் பிளேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபிசிக்கு ஒரு அப்பியரன்ஸோடு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கார் அண்டு எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய உடல் வலிமை இருக்குது சூரிய கிட்டே இஸ் அ ஸ்ட்ராங் மேன் இந்த சென்ஸ் லைக் இஸ் ஃபிட் ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி இஸ் வெரி ஸ்ட்ராங் நம்ம எவ் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் புஷ் பண்ணலாம் இப்போ இந்த அவங்க அந்த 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 ட்ரோன் ஷாட்லேயே இந்த படகு திரும்போது ஒருத்தர் வந்து தண்ணியில் விழுந்துடுறாரு இப்போ இந்த மாதிரி தண்ணியில் விழுந்து தூக்கி இப்போ சூரியன்னா தூக்கி டக்குன்னு தலையை தோட்டு அடுத்த டேக் போகலாம் அப்படின்றலாம் மொத்தம் அப்படி முடியுமான்னு தெரியல சூரிய வந்து நிறைய தயார் ஆகணும் அதுக்கு அப்புறம் வந்து அவரு சுவாசுக்கு வந்து ஒரு சிறப்பு நன்றி அவர் எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டுக்கு இங்கே தமிழில் பேசணுன்னு எடுத்துக்கிட்ட முயற்சி இருக்கு இல்லையா அதுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப சிறப்பான நன்றி ஏன்னா அவர் வந்து இப்போ நம்மளே வந்து பாதி தமிழ் பாதி இங்கிலீஷில் தான் பேசுகிறோம் ஆனால் இங்கே வரும்போது தமிழில் பேசணும்னு அவர் போட்ட அந்த அந்த முயற்சி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது ஸ்பெஷல் தேங்க்ஸ் யூ ஹவ் இம்ப்ரெஸ்ட் மீ ஸோ அண்டு எல்லாருக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அண்டு மதிய வந்து நான் திட்டலை நான் கொஞ்சம் அழுத்தமாக சஜஸ்ட் பண்ணேன் அவ்வளோதான் மணிய மணியை பற்றி சொல்லணும் மணி வந்து உடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபில்டர் மணி வந்து எதை எப்படி எங்கே யார்கிட்ட சொல்லணுன்றதை வந்து ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை பத்திரமாக இந்த படத்தினுடைய பாய்மரம் வந்து மணி தான் கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு வந்து மணி வந்து எப்போதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆள் அண்டு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த படத்தை நான் பார்த்துட்டே இருக்க போகிறேன் என்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்